Brahmos ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை India வும் Russia வும் தொடங்கியுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதனைத் தொடர்ந்து நடந்த Pakistan உடனான மோதலின் போது Brahmos ஏவுகணை திறம்பட பயன்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதிக திறன் கொண்ட புதிய மாடல் Brahmos ஏவுகணைக்கு Russia விற்கு India முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பையும் வழங்கியுள்ளது. புதுடெல்லிக்கும் மாஸ்கோவிற்கும் இடையே ஆரம்ப பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்துள்ளன என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. Brahmos ஏவுகணையின் வரம்பை 800 கிலோமீட்டராக விரிவுபடுத்துவதில் India ஆர்வம் காட்டி வருகிறது. இதற்கான ஆராய்ச்சிகளும் நடந்து வருகிறது. ஏற்கனவே முதல்கட்ட சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதனையடுத்து அதன் எடையை குறைப்பது, தூரத்தை அதிகரிப்பது, விமானத்திலிருந்து ஏவும் வகையில் சிறிய வகைகளை உருவாக்குவது என Brahmos ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை India வும் Russia வும் தொடங்கியுள்ளன. Brahmos என்றாலே மாக் 2.8 முதல் மாக் 3 வேகத்தில் பயணிக்கக்கூடியது. சவுண்டின் வேகத்தை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு வேகம். இது சூப்பர்சோனிக் ஏவுகணை. இந்த வேகம் காரணமாகவே எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்தில் கண்டறிந்து நிறுத்துவது என்பது மிகவும் கடினம். தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் Brahmos ஏவுகணை அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கும். இது எதிரி கப்பல்கள், பதுங்கு குழிகள் மற்றும் இராணுவ தளங்கள் உட்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதாக தாக்க முடியும். முதலில் இந்த ஏவுகணை 290 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது. ஆனால் இப்போது புதிய மாற்றங்கள் மூலமாக 400 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்க முடியும். சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் 500 கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லக்கூடிய திறன் கொண்டது. நிலம், நீர், கடல் என மும்முனை தாக்குதலும் நடத்தக்கூடியது. போர் மோதலின் போது ஏவுகணை எங்கிருந்து வரும் என்பதை கணிப்பது மிகவும் கடினம். India சமீபத்தில் Pakistan உடன் நடந்த மோதலில் Brahmos ஏவுகணையை பயன்படுத்தியது. இதற்கு பின்பு சில முக்கியமான காரணங்கள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது Pakistan விமானப்படை தளங்களை தகர்க்க India உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட Brahmos ஏவுகணைகளை பயன்படுத்தியதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிப்படுத்தினார். குஜராத்தின் அகமதாபாத்தில் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது Pakistan இன் விமானப்படை விழுந்துவிட்டது. சீனா வழங்கிய வான் பாதுகாப்பு அமைப்பு பயனற்றதாக இருந்தது என கூறினார். நமது உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட Brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை அமைப்புதான் கை கொடுத்தது. Pakistan இன் விமானப்படை தளங்களை அழிக்க அவை செயல்பட்டதால் Pakistan வீழ்ந்துவிட்டது. சீனாவிலிருந்து கடனுக்கு வாங்கப்பட்ட அந்த சொந்த வான் பாதுகாப்பு அமைப்பு Pakistan உக்கு கை கொடுக்கவில்லை. நமது விமானப்படை துல்லியமான தாக்குதல்களை நடத்தியது மற்றும் Pakistan இல் பல இடங்களில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. Brahmos ஏவுகணைகளை Pakistan ஆல் தடுக்க முடியவில்லை. சீனாவின் தடுப்பு அமைப்புகளை பயன்படுத்தி Pakistan ஆல் இந்திய ஏவுகணைகளை தடுக்க முடியவில்லை என்று Amit Shah குறிப்பிட்டார். இதன் மூலம் India சமீபத்தில் Pakistan உடன் நடந்த மோதலில் Brahmos ஏவுகணையை பயன்படுத்தியது உறுதியாகிவிட்டது. இதற்கு பின்பாக சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஒன்று, India இதுவரை Brahmos ஏவுகணையை பலமுறை சோதனை செய்திருக்கிறது. ஆனால் நேரடியாக போர் சமயத்தில் சோதனை செய்யவில்லை. இரண்டு, ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இருக்கும் சமயங்களில் Brahmos எப்படி செயல்படுகிறது என்பது சோதனை செய்யப்படாமல் இருந்தது. மூன்று, எதிரி நாட்டு ரேடார்களில் Brahmos எப்படி சிக்குகிறதா இல்லையா என்பது போன்ற ரியல் டைம் சோதனைகளும் செய்யப்படவில்லை. நான்காவது, இதையெல்லாம் Pakistan மீதான தாக்குதல் மூலம் India சோதனை செய்திருக்கிறது என இந்திய ராணுவ தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது Pakistan ஐ சோதனை கூட எலியாக India பயன்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு விரைவில் Brahmos லைட் ஏவுகணைகளும் கொண்டு வரப்பட உள்ளன. இவை எடை குறைவான ஏவுகணைகள், விமானத்தில் வைத்து தாக்கக்கூடிய வகையிலான ஏவுகணைகள். MiG-29, Mirage 2000 போன்ற போர் விமானங்களில் வைத்து ஏவக்கூடிய வகையில் விரைவில் Brahmos லைட் ஏவுகணைகள் கொண்டு வரப்பட உள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.